வேறு லெவலில் மாசான திரும்பியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மித்ரா கிட்ட வந்து பாரதி எல்லா விஷயமும் மறைஞ்சு நின்று விளையாண்டதெல்லாம் போதும், மித்ரா கிட்ட நான் யாருங்கிற விஷயத்த நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். வாசுவோட ஆதரவு எனக்கு இருக்குது, வாசுவோட விருப்பமும் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம எதுக்கு இது மாதிரிலாம் கண்ணாமூச்சி விளையாட்டி விளையாடணும், நேரடியாகவே நீ வில்லி தாண்டிங்கிற விஷயத்த அவள் முகத்திரையை வந்து கிழிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மித்ரா உன்கிட்ட தனியாக பேசணும்னு பாரதி வந்து கூப்பிட்றாங்க. என்ன பாரதி, நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதுக்கு இருக்குது, எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்களேன், நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் சிரமம், பரவாயில்லன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னது பாரதி இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க, எதுவும் சம்திங் ராங்காக இருக்கே, சரி தனியாக பேசுவோன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு மரத்துக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. அமைதியாக நிற்கிறாங்க. மித்ரா கேட்குறாப்புல, என்ன பாரதி என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நிற்கிறீங்களே, என்ன இருக்குது அப்படி என்கிட்ட பேச, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப நான் உங்ககிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பாரதி வந்து திங்க் பண்ணுறாங்க. நமக்குள்ளே என்ன பாரதி, நம்ம எல்லாரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்கோம், எதுவாக இருந்தாலும் கேளுங்க, காசு எதுவும் தேவைப்படுதா சொல்லுங்கள் பாரதி, எதுவாக இருந்தாலும் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு மித்ரா வந்து நக்கலாக கேட்கும்போது, ஆமாங்க ஒரு விஷயத்த உங்ககிட்ட கேட்கலாம் தான் வந்திருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற பாரதி, வார்த்தையெல்லாம் தப்பாக வருது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, போதுண்டி நாடகம் ஆடுறதெல்லாம் நிறுத்திக்க, நீ யார் எப்படிப்பட்டவ இதெல்லாம் தெரியாமல் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நாடகம் ஆடு, எனக்கு தான் தெரியுமே, நீ ஆதியை கல்யாணம் பண்ணுறதுக்காக என் வாழ்க்கையை தட்டி பறிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வ, ஆதி தான் பழசெல்லாம் மறந்துட்டாரு, நான்லாம் பழசெல்லாம் மறக்கலை, என்ன இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் அவன் பேசிக்கிட்டு இருக்கா, சரவணன் வந்த தைரியத்தில் பேசிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நீ என்ன சொல்கிறேன்னு புரியலை, நான் தான் ஆதியோட மனைவிங்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியாதான் என்ன? தெரியுமே, தெரிஞ்சதுக்கப்புறம் நீ என்னென்ன விளையாட்டெல்லாம் காட்டியிருக்க, அதுவும் என்னோட தம்பி விஷயத்தில் அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி சமாளிப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல மித்ரா. ஓ, என் தம்பி மனோ விஷயத்தில் நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியலையா? சரி, அதுக்கு ஆதாரத்தோடு தான் இங்கே வந்திருக்கேன், சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி என்ன சீண்டாதீங்க, அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை, அதுக்கப்புறம் நான் கோவப்பட்டா என்ன ஆகும்னு தெரியுமா? தெரியும்பா, நீ கோவப்பட்டா என்னென்ன ஆகுங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு தான் இப்போ நான் உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கேன். நீ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, இந்த பாரதி யாருங்கிற விஷயம் நீ தெரிஞ்சிக்காமல் இருக்கனால தான் இப்படியெல்லாம் நீ நடந்துக்கிட்டு இருக்க. நான் எப்போதும் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு, ஓ இவளுக்கு எதுவும் தெரியாது, இவளெல்லாம் வந்து ஈஸியாக ஏமாத்திடலான்னு உன்னோட எண்ணம் வந்து இருக்குல்ல, உனக்கு முதல்ல எங்களை பற்றி தெரியாது, நீ ரொம்ப வருஷமாக வந்து ஆதியை காதலிக்கிறேங்கிறதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் உன்னை விட்டு கொடுத்தேன் சில விஷயத்தில். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற உன்னோட நாடகம், சதி ஆட்டம், இது எல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது. சும்மா சும்மா வள வளன்னு பேசாதீங்க. அப்படி என்னை பற்றி என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா ஒரு குறும்படம் பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. மனோவை காப்பாற்ற போக வேண்டிய இடத்துல நம்ம ஆதி குடோன்குள்ளே போய் சண்டை போடுறாப்புல. அதே சந்தர்ப்பத்தில் மித்ராவும் நிஷாவும் பேசுகிற விஷயத்தெல்லாம் வீடியோ தான் எடுத்தாங்களே, அந்த வீடியோவை தான் இப்போ எடுத்து காட்டுறாங்க நம்ம பாரதி. இதை பார்த்துட்டு பேசுமான்னு சொன்னோன்னே நிஷா வந்து பேசுகிறாங்க. மனோவோட அந்த கல்யாண விஷயத்தில் தான் நம்ம ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் விளையாண்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, மனோவோட அக்கா சம்மந்தப்பட்ட விஷயம், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, வா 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 சூப்பர், இவ்வளோ பெரிய ஆதாரத்தை முன்னாடியே எடுத்திருக்கீங்க போல இருக்கே, இந்த வீடியோ எப்போ ரெக்கார்ட் பண்ணது? ஓ, இந்த விஷயத்தை வந்து மனோவை காப்பாற்ற போக வேண்டிய இடத்துல தான் நானும் அவளும் பேசணும். அப்படி இருக்கும்போது சுமார் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே என்னை பற்றிலாம் தெரியுமா? ஆனால் உண்மையெல்லாம் மறைக்கிறது எப்படின்னு நான் பாரதி கிட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா அவங்க தான் இதில் வந்து எக்ஸ்பர்ட்டுங்கிற மாதிரி கேவலமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு நீங்கள் ஏகப்பட்ட வழியில் தொல்லை கொடுத்துருக்கீங்க, அது எல்லாத்துக்கும் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்த நான் திருப்பி கொடுக்க போகிறேன். இது எல்லாம் நீங்கள் சைலண்ட்டாக இருந்து வாங்கிக்க வேண்டியதான். வாவ் வாவ், பாரதிக்கு பேசவே தெரியாதுன்னு நினச்ச பாரதியா இப்படியெல்லாம் பேசுறது? என்னை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? நான் எவ்வளோ பெரிய கோவக்காரி தெரியுமா? மித்ரா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் கோவம்தான் படுவீங்க, எனக்கு திட்டம் போட தெரியும், அதை செயல்படுத்த தெரியும். அதை எத்தனை நாள்மா நீ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்க? ஒரு வார்த்தை என் புருஷங்கிட்ட சொன்னால் போதும். இதே வீடியோவை அவர் முன்னாடி வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிற விஷயத்த பார்க்கலாமா? நான் எதுக்கு உன்கிட்ட தேவையில்லாமல் டயத்தை இழுத்துக்கிட்டு ஜவ்வா சண்டை போடணும், என்ன இப்பயே தயாராக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க மித்ரா. ஏய் ஏய் அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத, உனக்கும் எனக்கும் உள்ளதான் போட்டி. நான் ஏன் மித்ரா கஷ்டப்பட்டு உன் கூட சண்டை போட்டு இது மாதிரிலாம் வந்து நிரூபிக்கணும்? இந்த வீடியோ ஆதாரத்தை எல்லார்ட்டையும் காட்டணும்னு வச்சுக்கிங்க, உன்னை தூக்கி உள்ளே வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நானும் என் புருஷன் என் குழந்தைங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ ஆரம்பிச்சிடலாம். நீயே சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, மரியாதையாக இந்த ஊரை விட்டு போயிடுறியா அப்படின்னு சொல்கிறப்ப கடுப்பாயிடுறாங்க நம்ம மித்ரா. ஏய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் நான் உனக்கு ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குறேன். நான் யாருன்னு தெரியல, நீ யாருன்னு ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு காட்டுற, எனக்கு நிரூபிக்கிற. ஆனால் நான் யாருன்னு உனக்கு காட்டினதே இல்லையே. அதுக்காக இதை நான் கடைசியாக வந்து வச்சுக்கிறேன். இது என்னைக்கா இருந்தாலும் அவர்கிட்ட காட்ட போகிறது தான். இந்த பாரதி யாருங்கிறது கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பேன்னு சொல்லி கன்னத்திலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க.
என்ன சத்தம் போட போறியா? நான் அடிச்சிட்டேன்னு சொல்லுவியா? சொன்னனா ஏன்னு கேட்பாங்க. கேட்டால் இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுவேன். இனிமேட்டு எனக்கு தோன்றப்பெல்லாம் நான் உன்னை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என் கையில் இருக்கிற ஆதாரம் அப்படி. நான் உன்னை அடிச்சிட்டேன்னு நீ சொன்னனா எதுக்கு என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்பாங்க. அவங்க கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லுவேன். ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னே என்ன இங்கே சத்தங்கிற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியா, சரி ஏதோ பேசிக்கிட்டு இருப்பீங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்க போகிறேன், எங்கள் அம்மா வேற கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு மீனா மாட்டுக்கும் அப்படியே அவங்க அம்மா கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பரவாயில்லையே மித்ரா, நீ எனக்கு ஏற்ற மாதிரியே வந்து யோசிக்கிற, இத்தனை நாளாக மித்ராக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து நடந்துப்பாங்கன்னு சும்மா வந்து கதை கத்திக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போ என்னம்மா ஏன் வழியில் நீ ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிட்ட? என்னம்மா இந்த பாரதியை பற்றி இது எல்லாம் ஒரு சாம்பிளான விஷயந்தான், இன்னும் நீ என்கிட்ட தெரிஞ்சிக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்கு டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து மித்ரா வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. என்னையே அவ திருப்பி அடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்கிறப்ப திருப்பி வந்து கன்னத்திலே பல அருண் அடிக்கிறாங்க. இந்த அடியை மறந்துடாத, அதுக்கு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப பாரதி என்னையே நீ அடிச்சிட்டியா? உன் கையில் இருக்கிற ஆதாரத்தை இருக்கனால தானே நீ இவ்வளோ வந்து திமுறா என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க. இது இல்லாமல் ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன்டி. என்கிட்டயே நேரடியாக சவால் விடுறது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மித்ரா. என்னை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியாமல் இத்தனை நாளாக இருந்த பாரதிக்கு இப்போ என்னையே அடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு நான் காட்டுறேன், எல்லாட்டி என் பேர் மித்ராவே இல்லை. இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு மித்ரா திங்க் பண்ணுறாங்க.